ஒரு சித்தர்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். எனக்கு இந்த சித்தர்கள் ஈடுபாடு நிறைய உண்டு. அவன் ஒருத்தர்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் ஒன்றும் அவர் பாட்டுக்கு டீ சாப்பிடுவார், அவர் பாட்டுக்கு சிகரெட் பிடிப்பார், அவர் பாட்டுக்கு உட்காந்துட்டு இருப்பார். அப்படியே திடீர்னு நினச்சா பேசுவார், இல்லைனாக்கா பேசாமல் இருப்பார். அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு இதில் ஃபோன் வந்தது. ஃபோன் வந்து டேட்டு கேட்கும் பொழுது நான் என்ன சொன்னேன், இல்லை நாளைக்கு நான் இல்லை அப்படின்னு. வச்ச உடனே அப்படி பார்த்தார். என்ன அப்படின்னாரு. இல்லை இந்த மாதிரி ஒரு டேட்டு கேட்டாங்க, நாளைக்கு ஷூட்டிங்னு, நாளைக்கு நான் இல்லை என்ன. நாளைக்கு அவங்கக்கிட்ட போய் ஒர்க் பண்ணுறதுக்கு உனக்கு டேட் இல்லையா, இல்லை நாளைக்கு நான் இல்லை அப்படின்னாக்க நீயே இல்லையா அப்படின்னு ஒன்று எனக்கு பெரிய ஷாக்காக இருந்தது. ஓ, இந்த வார்த்தையில் இவ்வளோ வார்த்தை இருக்கா? இந்த பார், உனக்கு நம்பிக்கை இருக்குங்கிறதுனால நான் சொல்கிறேன். நம்மை சுற்றி சில சக்திகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நாம் சொல்கிறது அப்படியே ஆகட்டும் அப்படின்னு கூட சொல்லும் அது. ஸோ எப்போவுமே வந்து ஒரு நேர்மறை எண்ணங்களோட பேசு, பாசிட்டிவாக பேசு. நாளைக்கு நீங்கள் ஷூட்டிங்க்கு வரணும், நாளைக்கு எனக்கு வேறு இடத்துல ஷூட்டிங் இருக்குது, நாளான்னைக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லு. ஒரு 2-3 நாளைக்கு எனக்கு வேலை இருக்குது, அதுக்கப்புறம் வர்றேன்னு சொல்லு. நாளைக்கு நான் இல்லை அப்படின்னுலாம் சொல்லாத. எப்போவுமே வந்து ஒரு பாசிட்டிவாக சொல்லு.